தவநாள் முப்பத்தி ஐந்து, புனித வாரத்தின் இரண்டாம் நாள். அணையார். இன்றைய முதல் வாசகமான எசாயா புத்தகத்தில் ஒரு அருமையான வசனம் வருகின்றது. அவர் மங்கி எரியும் திரியை அணையார். அப்படி என்றால் என்ன பொருள்? விளக்கு விளக்கிற்கு எண்ணெய் ஊற்றுகின்றோம். அந்த விளக்கில் எண்ணெய் தீரும் பொழுதோ அல்லது திரி தீரும் பொழுதோ தானாகவே அந்த சுடர் என்னவாகும்? மங்கி எரிய ஆரம்பிக்கும். என்கின்ற பொழுது என்ன நடக்கும்? சுற்றி இருக்கின்ற வீட்டில் இருள் ப படர ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யலாம்? திரியை சற்று பெரிதாக்குவோம் அல்லது எண்ணெயை ஊற்றுவோம் அல்லவா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இதைத்தான் நமக்கு சிந்தனை பொருளாக தருகின்றார். இயேசு கிறிஸ்துவை பொறுத்தவரை மங்கி எரியும் திரியை அணையார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி என்றால் என்ன பொருள்? ஒரு மனிதனானவன் தனது வாழ்க்கையில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு இடர்பாடுகளை நினைவாகவோ அல்லது தனது தீய சிந்தனை நினைவாகவோ பாவத்தில் விழக்கூடும். அப்படி பாவத்தில் விழும் பொழுது அவனது ஆன்மீக சுடரொளி நிச்சயமாக குறைந்து போய் அவன் மங்கி எரிய ஆரம்பிப்பான். மங்கி எரிய ஆரம்பிக்கும் பொழுது நாம் என்ன செய்யக்கூடாது? அந்த திரியை அணைக்கக்கூடாது. அதற்கு மாறாக என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்கின்றோம்? திரிக்கு எண்ணெய் ஊற்றுகின்றோம் அல்லது திரியை சரி செய்து விடுகின்றோம் அல்லவா? அதைத்தான் இயேசு கிறிஸ்து இந்த வாரத்தில் மனிதர்களாகிய நமக்கு செய்கின்றார். நீ கவலைப்படாதே, நீ பாவத்தால் உன் வாழ்க்கை மங்கி சுடர் குறைந்து எரியும் பொழுது, கடவுளுக்கு முன்பாக அப்படி எரியும் பொழுது நான் இருக்கிறேன். நான் வந்து என் இரத்தத்தால் எண்ணெயை ஊற்றி என் உடலால் திரியை சரி செய்து உன்னை மீண்டும் சுடர்விட்டு எரியச் செய்வேன். அதாவது நீ நற்கருணையை வாங்கி உண்ணும் பொழுது திருப்பலிக்கு சென்று நீ சுடர்விட்டு எரியப் போகிறாய் என்பதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். திருப்பலிக்கு செல்வோம். இந்த புனித வாரத்தில் சுடர்விட்டு எரிவதற்கு கற்றுக்கொள்வோம்.